ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆந்திரா ஒங்காயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ கத்திரிக்காவை நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி இங்கே பாருங்கள், நாலு தக்காளி, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கட்டி பூண்டு, இது எல்லாத்தையும் உரித்து இதில் போட்டுக்கலாம். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய், இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வேகும். இப்போ தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போது தேவையான அளவு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடி போட்டு இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு வாட்டி குலுக்கி ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணும். இதில் இருக்கிற தக்காளி கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி எண்ணெய் ப்ளஸ் இதுலேயே வெந்து வரும். இப்போ வேகட்டும். இப்போ சிம்மில் வேகுது பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். பேச்சுலராக பேச்சுலராக இருக்கிறவங்க டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன்னா எல்லாமே இதுலேயே போட்டு செய்கிறதால நம்மளுக்கு ஈஸி. இது வெந்ததுக்கப்புறம் மத்து வச்சு கடையணும், அவ்வளோதான், சிம்பிள் தான். கடையும் போது காட்டுறேன். இப்போ இது என்ன ஒன்று, கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யணும். இது சிம்மிலேயே வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹைலலாம் வைக்க முடியாது, சிம்மில் வச்சு பொறுமையாக செய்யணும். சரி, வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம போட்டப்போ எப்படி இருந்தது, இப்போ சுருங்க ஆரம்பிச்சிச்சு. இதை அடிக்கடி எடுத்து குலுக்கி விடணும். நான் ஒரு சை ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதால என்னால் குலுக்க முடியல. நீங்கள் அடிக்கடி எடுத்து குலுக்கி விடுங்க, இல்லை கரண்டியில் இது பண்ணுங்கள். தண்ணி தெரியுதுங்களா, அதுலேயே தண்ணி ஊறும். இப்போ மறுபடியும் மூ மூடி வச்சு இன்னொரு பத்து நிமிஷம். இதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம், பொறுமையாக செய்யணும், அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம் பாருங்க, வெந்துச்சு பார்த்தீங்களா? ஆனால் இன்னும் நல்லா வேகணும். சிம்லேயே வேகணும். தண்ணி விட்டுடுச்சு பார்த்தீங்களா? கத்திரிக்காயும் வெந்த பதம் தெரியுதுங்களா? கத்திரிக்காய் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பச்சடியை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம போட்டது எல்லாமே வெந்து சுருங்கி வந்துச்சு. நல்லா வெந்துச்சு தெரியுதுங்களா? எண்ணெயே வெளியே வந்துச்சு. இதுதான் வெந்த பக்குவம். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் வெந்த பக்குவம். எண்ணெய் வெளியே வந்துச்சுங்களா? இப்போது இந்த மத்து குத்தி வச்சு கடையணும். சுத்தமாக கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். என்னால் இது கடையிறது காட்ட முடியாது, ஏன்னா மொபைல் வச்சுன்னு கடைய முடியாது. நான் கடைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ கடைஞ்சாச்சு பாருங்கள். இப்படி ஒன்றும் பாதியமாக தான் கடையணும். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப மைய கடையக்கூடாது. இப்போ கடைஞ்சாச்சு பாருங்கள். இப்படி ஒன்றும் பாதியமாக தான் கடையணும். ரொம்ப கடைஞ்சால் நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படி கடைஞ்சி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது, சப்பாத்தியில் வச்சு சாப்பிடும்போதும் இந்த ஒன்றும் பாதியமாக இருக்கிறது பல்லில் பட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதை கடிக்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திர ஒங்காய பச்சடி ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பா பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.